அண்ணாமலையாச்சும் ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses apply now.
எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலையை ஆதவ் அர்ஜூனா ஒருமையில் பேசி கிண்டல் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தவெக சார்பில் நேற்று விஜய் கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னதாக மாமல்லபுரம் அருகே உள்ள ஒரு தனியார் விடுதியில் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போது தவெகவின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனா ஆகியோர் ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தனர். அப்போது ஆனந்துடன் நடந்து வரும் ஆதவ் அர்ஜூனா தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில் பேசி கிண்டல் செய்து சிரிக்கிறார். இந்த வீடியோ காட்சிதான் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
பிஜேபி அதிமுக கட்சி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவான். அண்ணாமலையாச்சும் ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses apply now.